வணக்கம் மக்களே. 600 கோடி எடப்பாடியின் நடுக்கம், 100 சீட் கேட்டாரா அமித்ஷா? பாஜகவில் கரைய போகுதா அதிமுக? இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எடியூரப்பாவின் அமைச்சரவையில் இருந்த அமைச்சருக்கு 666 கோடி ரூபாய் கட்டிடம் ஒன்றை கட்டுவதற்காக 12 கோடி ரூபாய் லஞ்ச பணத்தை எடப்பாடியின் சம்பந்தி மகன் அன்று கொண்டு போய் தந்ததாகவும், இது தொடர்பான வழக்குகளிலிருந்து காப்பாற்றுவதற்காக அமித்ஷாவை எடப்பாடி அவர்கள் சந்தித்ததாகவும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அப்போதிலிருந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். பாஜகவுடன் எடப்பாடி மீண்டும் உறவு வைக்க இதுவே காரணம் என்றும் சொல்லியும் வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் தந்துள்ள பேட்டி இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. ஆகாயம் தமிழ் என்ற சேனலுக்கு பேட்டி தந்துள்ள தமிழா தமிழா பாண்டி அவர்கள், அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர். செங்கோட்டையன் கோபி தொகுதியின் எம்எல்ஏ. அமித்ஷா நிர்மலா சீதாராமனுக்கு அதிமுக பொதுச் செயலாளரை சந்திப்பதால் அனுகூலம் அதிகமா அல்லது கோபி எம்எல்ஏவை சந்திப்பதால் லாபம் அதிகமா? எடப்பாடி பழனிசாமியிடம் 62 எம்எல்ஏக்கள் 3 எம்பிக்கள் என கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. இவ்வளவு வலுவானவரை இழக்க விரும்பினால் இதன் பாதிப்பு அதிமுகவுக்கு இல்லை, பாஜகவுக்கு தான். அமித்ஷாவை சந்திச்சுவிட்டு வரும்போது கர்ச்சிப்பை வைத்து முகத்தை எடப்பாடி அவர்கள் மறைத்ததாக செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அமித்ஷாவை மிரட்டினார், அதனால் எடப்பாடியின் முகமும் இறுக்கமாய் இருக்கிறது என்றும் செய்திகள் ஓடுகின்றன. அதாவது 100 சீட்டை பாஜகவுக்கு ஒதுக்கிவிடுமாறும் கூட்டணி மந்திரி சபை அமைய வேண்டும் என்றும் அமித்ஷா எடப்பாடியிடம் சொன்னாராம். இதற்கு எடப்பாடியால் மறுப்பேதும் சொல்ல முடியவில்லை. அதே சமயம் எடப்பாடிக்கு பல வழிகளில் பாஜகவால் சிக்கலை ஏற்படுத்த முடியும் என்றும், குறிப்பாக செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களை வைத்து அதிமுகவை பிளப்பதற்கான ஒரு முயற்சியும் நடந்தது. ஆனால் இந்த முயற்சியை எடப்பாடி பழனிசாமி முறியடித்து விட்டார். எனினும் அதிமுகவை கட்டுப்படுத்த தேவை அமித்ஷாவுக்கு உள்ளது. இதற்கு காரணம் வருகிற விஜயதசமியோடு RSS ஆரம்பிக்கப்பட்டு 100 வருடங்களாகி விட்டது. காங்கிரஸ் கட்சியே இல்லாத இந்தியா என்பதே RSSஇன் லட்சியம் என்று ஓரளவு தற்போது நிறைவேறியும் உள்ளது. எனவே தமிழ்நாட்டிலும் திமுக அதிமுகவுக்கு இணையாக பாஜக எம்எல்ஏக்களையும் பெற வேண்டும். இந்த தேர்தலில் எடப்பாடிக்கு நெருக்கடியை தந்தாவது எப்படியாவது குறைந்தபட்சம் 50 எம்எல்ஏக்களையாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. இதற்காக அதிமுக நெருக்கடியை தர துவங்கி இருக்கிறது. தற்போதுள்ள பாஜக எம்எல்ஏவை 50ஆக மாற்றுவதே அமித்ஷாவின் திட்டம். ஆனால் எடப்பாடி இதற்கு ஒப்புக்கொள்வாரா தெரியாது. தற்போது இந்த பேச்சுவார்த்தை தான் அமித்ஷா எடப்பாடி இடையே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயத்தில் செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரனை சேர்த்து கொள்ளுமாறு வலியுறுத்தப்பட்டு வருகிறது. எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம்தான் முக்கியம் என்றும் நேற்று முன்தினம் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படியானால் ஏதோ ஒரு அழுத்தம் எடப்பாடிக்கு தரப்பட்டுள்ளதாகவே தெரிகிறது. இந்த விஷயம் அதிமுக தொண்டர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் எப்படி பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுவார்கள்? எடப்பாடியை பாஜக மிரட்டலாம். எனவேதான் அதிமுகவை எடப்பாடி காப்பாற்றுவாரா அல்லது அதிமுகவை பாஜகவில் கரைப்பாரா தெரியவில்லை என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.